Praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் சீஃப் கெஸ்ட்டாக இங்கே வரல, நான் சாரோட ஸ்டூடெண்ட்டாக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் காலேஜ் படிக்கும்போது சார் தான் என்னோட ப்ரொஃபஸர். ஆக்சுவலாக எல்லாருக்கும் அவர் ப்ரொடியூசர், எனக்கு அவர் ப்ரொஃபஸர். ஸோ அவர் தான் என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேமராவில் பார்த்துட்டு உனக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு அப்போ சொன்னார். எனக்கு 2018 சொன்னார். அது எனக்கு பெருசாக அப்போ தெரில, ஏன்னா மதுரை பொண்ணு ரொம்ப மைண்ட் வந்து நேரோடாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் அங்கே இருக்கும்போது அவ்வளோ தெரில. சென்னையில் ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சி நான் வரும்போது ஃபர்ஸ்ட் நான் கடவுளுக்கு thank பண்ணி அடுத்த கால் நான் சாருக்கு மட்டும்தான் பண்ணேன். சார் அண்ட் மேம் தான் என்னை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னைய ஃபிலிம்குள்ளே பார்க்கலாம், டெலிவிஷனில் நீ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னை வந்து என்கரேஜ் பண்ண ஒரு குரு எனக்கு. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சார் வந்து படம் ஆரம்பிக்கும் போது என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னார். ஆரம்பிக்கிறதுலேருந்து நான் அப்டேட்டடாக தான் இருக்கேன் சார் கூட. சொன்னார், விஜய் வச்சு தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ சார் விஜய் வந்து குட்டி பையன் எப்படி எல்லாம் சொல்லும்போது இப்போ நேரில் பார்க்குறேன், ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன். ஆக்சுவலாக ஹீரோ, அப்கமிங் ஹீரோ, அவங்க கூட நடிக்க நானும் வந்து வெயிட்டிங். ஸோ வந்து கடவுளுக்கு thank you. அப்புறம் இவ்வளோ பெரிய பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரி ஷிவரிங்காக இருக்குது. இதுவரையும் நான் இவங்க இவ்வளோ பெரிய ஆட்களோட நின்று ட்ராவல் பண்ணதில்லை, இந்த மாதிரி மேடையில் உட்காந்ததும் இல்லை. சார் வந்து என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டாரு. ஆனால் நான் ரொம்ப பணிவோட ஒரு ஸ்டூடெண்ட்டாக இங்கே வந்து சந்தோஷமாக இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி கொடுக்க நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக என்னால் எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். Thank you so much. Thank you.
ஒரு கல்லூரியில் பாடம் எடுக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் நிறைய இசை வெளியீட்டு விழாவில் தொடர்ந்து பேரரசு, நான், தம்பி நேரம் கிடைச்செல்லாம் வந்துடுவார் ரோபோ. எல்லா ஆர்டிஸ்டும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்ந்தவன். ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம் என்ற எண்ணத்தில் வாழ்த்த வர்றார் நம்ம ப்ரொடியூசர் அம்மா. தைரியமாக இந்த படத்தை எடுத்த துணிஞ்ச இருக்குல்ல, பெரிய விஷயம். உங்களை துணியை வைத்த, படம் எடுக்க வைத்த தாடிக்காரருக்கு நன்றி. ப்ரொஃபஸர்ன்றாங்க, அவர் ஒரு குத்தாட்டம் ஆடியிருக்காரு. ப்ரொஃபஸர் ஒரு ஆட்டம் போட்டிருக்காரு. மதுரைக்காரன்லாம் அப்படிதான். டைரக்டர் ஒரு ப்ரொஃபஸர், அவர் பாடம் நடத்துறதுலேருந்தே பார்த்துட்டோம். அற்புதமாக யாரையுமே விடலை, எல்லாரையும் வாழ்த்தினார், எல்லாருக்கும் நன்றி சொன்னார். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும்.
ஏன்னா ஒரு விஜய் நடிகராக இருந்து தலைவராக போயிட்டார், ஒரு விஜய் நடிகராக வந்திருக்கார். தம்பிக்கு எல்லா பொருத்தமும் இருக்கு. அந்த விஜயம் ஆரம்பத்தில் இதை விட இவ்வளோ நல்லா கூட இல்லை. நாளைய தீர்ப்பு சுமாராக தான் இருப்பார். ஏன்னா அப்புறம் ஒரு இந்த தம்பிக்கு இன்னொரு 4 படம் வந்து வச்சுங்க, அப்படியே உருவமே மாறிடும். இது இயற்கை, சினிமாவில் இயற்கை. பாட்டு ஒரு பாட்டு கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. குத்தாட்டம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இது இளைஞர்களின் கூட்டம், இளைஞர்கள் மதுரையை சார்ந்த அதிக இளைஞர்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட டீம் வந்ததுன்னா சினிமா இன்னும் நல்லா இருக்கும். சினிமா பெருசா வரும். ஆனா வருவீங்க மதுரைக்காரவங்களை வருவீங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒழுக்கம் இருக்கு, முயற்சி இருக்கு, திறமை இருக்கு. அந்த திறமையை நாம் அந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நம்ம காட்டின ஒட்டுமொத்த படத்தை பார்க்கும்போது அதனுடைய முழு உருவம் தெரிந்தது. நான் அது எல்லாம் வழக்கமான குத்து வெட்டு படம் தான் பார்த்தோம். அப்படிதான் கத்தியை காட்டினாங்க, மீனை வெட்டினாங்க, ஆளை வெட்டினாங்க. ஆனால் டைரக்டர் சொல்லும்போது படி, கல்வியை கற்றுக்கொள், தவறுகள் காணுகின்ற இடத்துல உன்னுடைய வேலையை காட்டு. அது கத்தி எடுக்கணுமா புத்தி எடுக்கணுமா என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை மிக அற்புதமாக இதில் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா ஏதோ ஒரு படம் எடுத்தோம் கூத்தாடணும். ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் அன்பு செழியன் நானும் ஒரு படம் பார்த்தோம். அவர் அப்படியே குடும்பத்தோடு தான் பண்ணார். ஆனால் முடியல. ஆனால் இந்த படம் மனதறிந்த ஆழ் மனதோடு வாழ்த்துறேன், நல்லா வரும். எனக்கு ஒன்றே ஒன்று, 300 கோடியில் தயாரிக்கிற படத்துக்கும் டிக்கெட் விலை 100, 150. ஆனால் இந்த ஒரு 5 கோடி 3 கோடியில் தயாரிக்கிற படமும் டிக்கெட் விலை தியேட்டரில் 100, 50, 150னா ஏழை மக்கள் எப்படி படம் பார்ப்பாங்க? இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறணும்னா ஒரு 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா. தமிழக முதல்வர் பல நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கார், மிகச் சிறப்பாக தமிழகத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். ஆனால் சினிமா உலகத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணணும். அதில் முதல்ல இந்த டிக்கெட் விலையை பெரிய படத்துக்கு என்ன வேணா பண்ணிங்க, பெரிய பட்ஜெட் படத்துக்கு என்ன வேணா பண்ணிங்க. இப்படிப்பட்ட சிறு முதலீட்டு படங்களுக்கு டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் படம் பார்க்கணும், அவ்வளோதான்.
ஏழைகள் பயப்படக்கூடாது தியேட்டரில் வந்தால். அவங்க வந்து எளிய முறையில் 60 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, அதை விட குறைச்சும் பண்ண முடியாது டிக்கெட். அப்படி பண்ணால் இந்த படம் எல்லா மக்களும் வந்து பார்ப்பாங்க, பார்க்கணும். இப்போ இருக்கிற டிக்கெட் விலைக்கே பார்ப்பாங்க. ஏன்னா நல்ல படங்களை மக்கள் வரவேற்கிறார்கள். இப்போ பார்த்தா இந்த ஒரு 6 மாசத்துல ஒரு 5-6 சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்று கதையை தான் பார்க்குறாங்க, கதாநாயகன் யாருன்னு பார்க்கறதில்ல. இப்போ பெரிய பெரிய கதாநாயகன் நடித்த படங்கள்லாம் சரியா இல்லை. கமல்ஹாசன் ஒரு படம், மணிரத்னம் படம், என்ன லைஃப் பாருங்க, பெரிய டைரக்டர், பெரிய பெரிய ஹீரோஸ், படம் சரியா இல்லைன்றாங்க. மணிரத்னம் பெரிய டைரக்டர் தான், கமல்ஹாசன் உலக நாயகன் தான். கதை இல்லை, கதை மக்கள் விரும்பலை, அந்த கதையை மக்கள் விரும்பல, அவ்வளோதான். அதனால டைரக்டரோ மற்ற டெக்னீஷியன்ஸோ நான் குறை சொல்ல, கதை இருந்தால் யாரை கதாநாயகன் போட்டாலும் நல்லது. இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணும், ஒர்க் அவுட் பண்ணி பண்ணால் நிச்சயம் மக்கள் படம் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும். மதுரை 16, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை. தமிழ் அந்த காலத்துல முத்தமிழ் வளர்க்க சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க. அந்த தமிழ் இன்றைக்கு ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மதுரையிலே உருவான இந்த படம் மதுரை 16, முத்தமிழ் போல் எத்திசையிலும் தமிழர்களுக்கு அங்கெல்லாம் வெற்றி கொடி நாட்டும். ப்ரொடியூசர் மறுபடியும் படம் எடுப்பார். இந்த டீம் பெரிய டீமா தமிழகத்தில் வளரும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலி நானும் மதுரைக்காரர் தான். ஆமாம், முதல்ல சரவணன் வந்து அப்படி கொஞ்சம் கூப்பிட்டாரு. ஆக்சுவலாக இன்றைக்கி காலைல ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வரலன்ட்டேன், இன்றைக்கி இல்லை ஊருக்கு போகிறோம்ப்பான்ட்டேன். அப்புறம் திருப்பி சொன்னார், சார் எல்லோரும் மதுரைக்காரங்க சார். சரி, மதுரைக்காரன் சொல்லும்போதே அந்த பாசக்காரங்க இல்லை, சரி வந்துருச்சு, சரி நாளைக்கு காலைல ஊருக்கு போய்க்குவோம் அப்படின்ட்டு நினச்சேன். பேசி முடிச்சு கிளம்பிடலாம் போல இருக்கு. ஆக்சுவலி இந்த விழா வந்து நீங்கள் மதுரையிலே வச்சிருக்கலாம் சார்.
ஏன்னா இங்கே நான், ராஜன் சார், அன்பு செழியன் சார், நீங்கள் உங்களை சேர்க்க மாட்டேன், எல்லாம் பங்கு வேறு மாதிரி கேஸாக இருக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நீங்கள், நம்ம தான் இங்கே சென்னையில் இருக்க ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்ற மேலே இருக்க எல்லாருமே மதுரை கோஷ்டி. இங்கே அவங்க கூட வந்து வாழ்த்து வந்திருக்க பாதி பேர் மதுரை கோஷ்டி, எல்லாம் கோஷ்டி தான். அப்போ இது எதுக்கு நீங்கள் இங்கே வைக்கிறீங்க? நீங்கள் அங்கேயே வச்சு தான் செலவு மிச்சம் உங்களுக்கு. நாங்கள் அங்கே கொஞ்சம் பேர் தானே அங்கே வந்துருக்கோம், வேனில் போட்டு பஸ்ஸு பிடிச்சி எங்களை ஏற்றி வந்துடலாம் இங்கே. அதனால் நல்ல எல்லாம் குடும்ப விழா அப்படின்னாங்க. அது அப்படியே இருக்குது. ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. மேடம் சொன்னாங்க, பிடிச்சி மேடம், ஆமாம், திருப்பாச்சி, சிவகாசி, திருப்பதி எல்லாம் எடுத்து மதுரையில் விட்டுட்டீங்களே அப்படின்னாங்க. லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஆனால் நம்ம தளபதி மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டார். அப்போ மதுரைக்கும் மதுரைக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாமல் போயிடும். அப்படிங்கிறனால அந்த மதுரை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம். ஆனால் இது பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் வந்து மதுரை 16 அது போதும், 18 ஏர்போர்ட் இருக்குது. இப்போ மதுரை 60ன்னு வச்சுருக்கணும். எல்லாம் அவ்வளோ இருக்குது இங்கே. ஆள் கணக்கு பாரு எண்ணி வச்சுருக்கலாம் நீங்கள். ஓகே, இங்கே 16 ராசி தான். 16 வயதுனிலே வருஷம் 16, இப்போ மதுரை 16. ஓகே, ஒரு நாள் ராசி தான், 16 நாள் ராசி தான். படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் நான் வந்து ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது குறிப்பாக ஒருத்தர் நான் பாராட்டணும்னா கேமராமேன் ரிவானா ரிஜுவான் சார், சூப்பர் சார். நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் பெயிண்டிங் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இந்த ஒரிஜினல் எங்கே ஒரு ஒரிஜினல் டோன் ஒரு கேமரா காட்டுறாரோ அவர் சிறந்த கேமராமேன். ரோட்டில் வந்து ஈரமாக இருக்குன்னா அந்த ஈரத்தை உணர முடியுது எங்களால், கரெக்டு தானே? அதுதான் கேமரா ஒர்க்கு. ஒரு கத்தி, அது பல வகையில் மதுரைக்காரங்களில் பல வகையில் கத்தியை கட்டுவாங்க. ஆமாம், கசாப்பு வெட்டுற கத்தி, கோழி வெட்டுற கத்தி, ஆளை வெட்டுற கத்தி, டிசைன் டிசைனாக இருக்கும். எடுக்கும்போது தெரிஞ்சுவோம், ஓகே இது ஆளை வெட்டுறதுக்கு, ஓகே இது கோழி வெட்டுறதுக்கு, இது விறகு வெட்டுறதுக்கு, இப்படியே அந்த கத்தியே விதவிதமாக வச்சுருக்க மதுரைக்காரங்க. நம்ம அங்கே பழகுனாலும் நம்ம தெரியுது நம்மளுக்கு. அது மாதிரி ஒரு கத்தியை எடுக்கும்போது அந்த கத்தியோட அந்த கூர்மை எங்களுக்கு பயம் வரணும், அந்த கத்தியை கைப்பட்டால் வெட்டிடுமோன்ட்டு. அதை நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க சார் 2-3 இடத்துல. அப்புறம் மியூசிக் இதில் என்னென்னா, இந்த மற்ற எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் பார்த்துருக்கோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. முழுக்க முழுக்க சினிமா இங்கே கோடம்பாக்கம் வாசனையே இல்லாமல் முழு முழுக்க மதுரை மண் வாசனையோடு எல்லா டைரக்டரு, கேமராமேன், மியூசிக் டைரக்டரு, நடிகர், இந்த கதாநாயகி அது மற்ற பொண்ணு மாதிரியே இருக்குது. இங்கே நம்ம மற்ற படத்தில் பார்க்கும்போதெல்லாம் மற்ற பொண்ணு மாதிரி இருக்கும். இது பார்த்தா அத்தை பொண்ணு மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கதாநாயகி நினைக்கல. சரி ஓகே, ப்ரொடியூசர் வீட்டில் அவங்க சொந்தக்கார பொண்ணு கூட்டி வந்துருக்காங்க உங்களுக்கு நினச்சேன். இங்கே சொல்லும்போது தான் அவங்க பார்த்தா அவ்வளோ கருப்பாக கலையா, ஆமாம் ஊரில் பழைய ஞாபகம் வந்துருச்சு. அப்போ சைடு அடிச்சு தெரிஞ்சுக்கோம்ல கோயிலில், அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க. ஹீரோ ஜோரம் விஜய், ஜுரம் ஜுரம் எங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு. இப்போ நிறைய ஹீரோக்கு ஜுரம் வந்துடும். இப்போ என்னடா பொறுத்து ஆள் ஒரு இறக்கிட்டாங்களேன்ட்டு. நிறைய படங்களில் பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் மதுரைக்காரன் நடிச்சிருக்காங்க. நான் யாரா மதுரைக்காரன்டா அப்படிம்பாங்க. ஏய் மதுரைக்காரன்டி என்பாங்க. டைலாக்கு மட்டும்தான் மதுரைக்காரனாக இருக்கும், மூஞ்சில் மதுரை தெரியாது எங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு மதுரைக்காரன்னு சொல்லும்போது அந்த முகத்துலேயும் அந்த மதுரை கலை இருக்குல்ல, அவ்வளோதான். மதுரைக்காரனாக தான் உங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. மற்ற ஹீரோ தான் பார்ப்போம் நாங்கள். டைலாக்கு மதுரைக்காரன் மதுரைக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம். நம்மள வந்து இந்த விஜய்ங்கிறது லிஸ்ட் நிறையா இருக்குது. நீங்கள் அடுத்த விஜய் அப்படின்னு சொல்ல வேணாம், ஒரு தனி ட்ராக்ல வரட்டுங்கிறேன். விஜயகாந்த் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். தளபதி விஜய் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார். அருண் விஜய் அவர் வெற்றி அடைஞ்சிட்டார். விஜய் ஆண்டனி அவர் வெற்றி அடைஞ்சிருக்காரு. விஜய் சேதுபதி, இப்படி நிறைய விஜய்கள் இங்கே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் எப்படி விஜய்க்கு ஒரு ரூட்டு, விஜய் சேதுபதி ஒரு ரூட்டு, அதே மாதிரி நீங்கள் ஒரு மதுரை ரூட்டில் போட்டு பெரிய ஒரு ஹிட்டை கொடுங்க. அப்புறம் இந்த யூனிட்டு 1980ல் ஒருதலை ராகம்னு படம் வந்துச்சு. மிகப்பெரிய ஹிட், ஒரு வருஷம் ஓடிச்சு. அதில் எல்லாம் புதுசு. இதே மாதிரி தான் சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் ப்ரொடியூசரு புதுசு, டைரக்டரு புதுசு, எடிட்டரு புதுசு, நடிகர் எல்லாமே புதுசு, ஒருத்தரோட பழைய முகம் இல்லை. அப்படி ஒரு படம் வச்சு அதில் தான் இன்றைக்கி நம்ம தலைவர் டிஆர் அது அதில் புதுசு. இன்னைக்கு எல்லாம் புதுசாக இருந்து பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தின படம் தான் ஒருதலை ராகம். அதே மாதிரி இந்த மதுரை 16 எல்லாமே புதுசு, ஆனால் பண்ண போது ரவுசு.
அப்போ சம்பளம் பஞ்சு போடுவோமே என்ன, அதனால கூட போகுது ஹீரோவுக்கு ஒரு மவுஸ். இந்த டிஆர் சொன்ன உடனே வருது அப்படியே. அதனால் அப்புறம் மவுஸு. அதுக்கப்புறம் நீங்கள் சார் பிடிச்ச சார் ரொம்ப புள்ள ஏன் இப்படி கிடக்கு ரோபோ. நீங்கள் ஒரே ஊருக்காரங்க, ஒரே காலேஜ் படிச்சிருக்கவங்க, நிறைய விஷயங்கள் சொல்ல வெளியே மறைச்சிட்டாரு, நாகரிகங்கரி மறைச்சிட்டாரு நிறைய. அப்புறம் தனியாக நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஓகே, நான் ஒய்ஃப் வேறு இருக்காங்க. மதுரை வேறு, மதுரைனாலே மீனாட்சி ஆட்சி தான். மதுரை மீனாட்சி ஆட்சி மட்டும் இல்லை, அது ஆன்மீக மண்ணு மட்டும் இல்லை, வீர மண்ணுவாங்க, பாசம் மண்ணுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தா மதுரைங்கிறது வீரமண் பாசமண் அதனோட நன்றி மண்ணாக இருக்கும் போல இருக்கு. ஏன்னா இவர் ஊற்ற விட்டு வைக்கல ப்ரொடியூசரு. அவங்க பிரசவம் பார்த்தாலும் ஒரு நர்ஸு டாக்டரு அதை மட்டும் சொல்ல அவர், அவங்க தான் எனக்கு பிரசவம் பார்த்தா அந்த டாக்டருக்கு நன்றி மட்டும் சொல்ல அவர். எல்லாம் சொல்லிட்டாரு. பாப்பாரு அவரை விட்டுட்டேன் பாரு, நீ வாடா, ஏ கார்த்திக் நீ வாடா. இது கடைசியாக எல்லாம் கேமரா எல்லாம் இங்கே வாங்க கூட்டிருக்கணும், எல்லாம் இங்கே நின்று நன்றி சொல்லியிருக்கலாம். ஆமாம், செக்யூரிட்டி அவர் கூப்பிட்டுருக்கலாம். எப்போ மதுரைங்கிறது இது வீரமண் பாசமண்ணும் கூட அது ஒரு நன்றியுள்ள மண்ணு போல இருக்கு. அது மாதிரி இவருக்கு போட்டியாக அவர் யார் டைரக்டர் ஜான் தாமஸ், அவரும் அவர் லிஸ்ட்டு போட்டார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டில் இதுக்கு பேனா வாங்கியிருப்பார்ல கடையில், கடைக்காரனுக்கு இந்த பேனா கொடுத்த கடைக்காரனுக்கு அங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் அவர் லிஸ்ட்டு போட்டார். நம்மளுக்கு சரி விடிஞ்சிரும் போலுக்கு இன்னைக்கு. இவர் ப்ரொடியூசர் பேசிட்டு நாங்கள் என்ன போயிட்டே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு அவர் வராரு ரோபோ சார், அவர் நம்ம அன்பு செழியன் திருப்பி சால்வை போட்டு திருப்பி பேச வச்சுட்டார். நான் என்னடா அது திருப்பி முதல்ல இருந்தா, ஆமாம் நான் தாரணியை மறந்துட்டேன். ஓகே, நீங்கள் உண்மையிலே நன்றி. இவங்க பாருங்க, அவர் ஸ்டூடெண்ட், அவங்க நன்றியை கட்டுறதுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஆ அப்படியா? எனக்கு தெரியும், வாணி பூஜை தெரியாது சார். நீங்கள் வாணி பூஜன் ஏதாவது சொல்லி ராணி பூஜன் சொல்லிக்கிருப்பீங்க. எங்கே இழுத்துட்டு வர ஒரு ரோபோட்டை பார்த்து பேசணும். ஓகே, டோட்டலாக இந்த மதுரை 16 மிகப்பெரிய வெற்றி அடைந்து இதில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் மிகப்பெரிய பேர் வரணும். இதில் ஒர்க் பண்ண கேமராமேன், எடிட்ரு அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு பேர் வரணும். நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு தடவை வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் பெரிய மேலே போயிட்டாங்க. ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசர் ஆகிட்டார், கேமராமேன் பெரிய கேமராமேன் ஆகிட்டாப்ல, மியூசிக் பெரிய வேலை ஆகிட்டார், டேரக்டர் பெரிய வேலை ஆகிட்டார், ஹீரோலாம் ஒரு 3-4-5 வருஷம் பிஸியாக இருந்தார் அவர். அதே ஒரு தலை ராகம் எப்படி வெற்றி அடைஞ்சிச்சோ ஒரு புது யூனிட்டு, அதே மாதிரி இந்த புது யூனிட்டு ஒரு மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து அடுத்து மதுரைக்காரன் மட்டும் வைக்காம தஞ்சாவூர்காரன், கும்பகோணக்காரன், திருச்சிக்காரன் எல்லாரையும் நீங்கள் அரவணைச்சு போங்க. நன்றி, வணக்கம்.